சென்னை அடுத்த தாம்பரம் மாநகராட்சி பம்மல் ஒன்றாவது மண்டலம் பத்தாவது வார்டு பகுதி மக்களுக்கான உங்களுடன் ஸ்டாலின் திட்ட முகாம் பம்மல் மூங்கில் ஏரி தாம்பரம் மாநகராட்சி நடுநிலைப் பள்ளியில் நடைபெற்றது. இந்நிகழ்ச்சியில் பல்லாவரம் தொகுதி சட்டமன்ற உறுப்பினர் இ.கருணாநிதி, தாம்பரம் மாநகராட்சி மேயர் வசந்தகுமாரி, துணை மேயர் காமராஜ், பம்மல் ஒன்றாவது மண்டல குழு தலைவர் வே. கருணாநிதி, பத்தாவது வார்டு மாமன்ற உறுப்பினர் மதினா பேகம் கலந்து கொண்டு குத்துவிளக்கேற்றி நிகழ்ச்சியை துவக்கி வைத்து கர்ப்பிணி பெண்களுக்கு ஊட்டச்சத்து பெட்டகத்தை வழங்கியும் முகாமினை ஆய்வு செய்து விண்ணப்பித்தவர்களுக்கு பிறப்பு, இறப்பு சான்றிதழ், சொத்து வரி, மின்சார பெயர் மாற்றம் சான்றிதழ்களை சட்டமன்ற உறுப்பினர் வழங்கினார். இதில் உதவி ஆணையாளர் சொர்ணலதா, பொறியாளர் சத்யசீலன், பணி மேற்பார்வையாளர் நரேன், சுகாதாரத்துறை அலுவலர் மாரிமுத்து மற்றும் அரசு அலுவலர்கள் உட்பட ஏராளமான பொதுமக்கள் கலந்து கொண்டு பயன்பெற்றனர்.
அன்பண்ணன் ஈகே அவர்களும் வந்து அதெல்லாம் கிட்ட இந்த ஏற்பாடு செய்யுமாறு அன்போடு கேட்டுக்கொள்கிறோம்.
கார்டு மட்டும் இல்லைம்மா, ration card xerox copy, Aadhaar card xerox கார்டுக்காக இது செய்யணும். இந்த ஜெராக்ஸ் காப்பி வேணும், அப்பதான் பணம். பொதுமக்களுக்கு ஒரு அன்பான வேண்டுகோள், மகளிர் உரிமைத்தொகை பெற வந்திருக்கிறீங்க.
வரிசையா அனுப்புங்க பழனி, வரிசையா அனுப்புங்க. உட்காருங்க. நீ ஒவ்வொரு சேர் முடிய முடிய அடுத்தடுத்து அப்படியே அனுப்பி விடுங்க.
ஜெராக்ஸ் காப்பி எடுக்காத ஜெராக்ஸ் காப்பி எடுத்து வந்துருங்கம்மா. வார்டு பத்துக்கு மட்டும் முகாம் நடந்து கொண்டிருக்கிறது.
இப்போ என்ட்ரன்ஸ்ல இருக்கவங்க இப்போ கூட்டத்தை.
ஏம்மா, அந்த முன்னாடி இருக்கவங்க வாலண்டியர்ஸ், மண்டலம் ஒண்ணுல இருக்க அதிகாரிகள்.
ரஜிமுனிசா.